பூமாரி, உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்காம்லாட்டி, வாழ்த்துக்கள் பூமாரி.
Thanks D மக்கா. என்ன, கல்யாணம் என்னைக்குனே? டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாவளா?
கல்யாண தேதி சீக்கிரமா சொல்லுவாவ.
ஆமா அண்ணே, கல்யாண சாப்பாட்டுல ஏதாவது புதுசா ட்ரை பண்றீங்களா, இல்ல எல்லாரும் போடுறது மாதிரி பிரியாணி அந்த மாதிரி தான் போட போறீங்களா?
எங்க கல்யாண சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும்.
ஆமா சுபி, இயற்கையான உணவுகளை எங்க கல்யாண சாப்பாட்டுல நாங்க பயன்படுத்த போறோம். இயற்கையான உணவா? ஆமா, முதல்ல இனிப்புக்கு பதிலா நாங்க தேன் நெல்லிக்காய் வைக்க போறோம்.
ஏன் நெல்லிக்காவா?
ஆமா சுபி, தேன் நெல்லிக்காய் தான் நாங்க வைக்க போறோம். தேன் நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
கல்யாண வீடுனா நிறைய பேர் இருப்பாவல்ல, எல்லாருக்கும் கொடுக்கற மாதிரி எங்க இருந்து வாங்குவீங்க?
அதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து வீட்லயே தரமான நெல்லிக்காய பக்குவமான முறையில தேன் நெல்லிக்காய் போட்டு அழகா கொடுக்கறாங்க. சுத்தமான மார்த்தாண்டம் தேன் தான் அதில் பயன்படுத்துறாங்க.
ஆமா, அவங்க தயாரிக்கிற தேன் நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். சின்ன பிள்ளைங்க, வயசானவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
கல்யாண வீட்டுக்கே கொடுக்காவளா? அப்போ ஒரு பாட்டில்ல எங்களுக்கு தருவாவளானே?
ஆமா, அவங்க பேக் பண்ணியும் கொடுக்கறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
என்ன, எனக்கு தேன் நல்லா பிடிக்கும். அப்ப தேனும் வியாபாரம் பண்ணியாவளோ?
ஆமா, சுத்தமான தேன் நெல்லிக்காய், அக்மார்க்கு தேன் எல்லாமே அவங்க வியாபாரம் பண்ணாவ, ரொம்ப குறைவான விலையில. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ பூமாரி கல்யாணத்துல ஒரு பிடி பிடிக்கலான்னு சொல்லியா நீ?